தமிழர்களோட பெருமையை உலகறிய செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முதல்வர் ஸ்டாலின் அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவுல ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். தமிழர்களோட பெருமையை உலகறிய செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம முதல்வர் ஸ்டாலின் பொருணை அருங்காட்சியகத்தை ஓபன் பண்ணிருக்காங்க. தாமிரபரணி ஆத்துக்கு பக்கத்துல ஆதிச்சநல்லூர், சிவகலை, கொற்கை, துலுக்கர்பட்டின்ற இடத்துல எல்லாம் தொல்லியல் ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. அந்த தொல்லியல் ஆய்வுகள்ல கிடைக்கக்கூடிய பொருள்களை ஒரு மியூசியத்துல வச்சோம் அப்படின்னா நம்ம தமிழர்களோட பெருமையை உலகறிய செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம தமிழக அரசு கொண்டு வந்ததுதான் பொருணை அருங்காட்சியகம். தாமிரபரணியோட பழைய பேரு தான் பொருணை. அதனாலதான் இதுல பொருணை அருங்காட்சியகம் அப்படின்னு பேரு வச்சிருக்காங்க. tirunelveli மாவட்டத்துல ரெட்டியார் மலை அடிவாரத்துல பதிமூணு ஏக்கருக்கு அமைஞ்சிருக்கிறது தான் பொருணை அருங்காட்சியகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் ஒன்பதுல இது கட்டப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஆர்டிகல் நூத்தி பத்து படி அனௌன்ஸ் பண்ணாங்க. இன்னைக்கு டிசம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஓபன் பண்ணிருக்காங்க. சரி, இந்த மியூசியத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல இரும்பு உருக்காலை இருந்ததா நம்ம பார்த்திருப்போம். அந்த இரும்பை எப்படி உருக்கி இருக்காங்க அப்படிங்கிறத லைவா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மயிலிறகு அகாடமியை ஃபாலோ பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க.